Kovakkai Fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1/4 கேஜி கோவக்காயை நீளமாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்ருக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா எண்ணெய் எல்லாம் கோவக்காயில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா இதை கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த கோவக்காயை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கோவக்காய் 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக விட்டுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த எண்ணெயுமே சேர்க்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துருந்த அந்த எண்ணெயே இதுக்கு போதும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு விட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக விட்டு எடுக்கணும். அப்போ தான் கோவக்காய் நல்லா வெந்து வரும். பாருங்கள், சூப்பராக கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆகிட்டுது.